அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கும் நம்ம ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பயங்கர ரிச்சு, பட் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம அவ்வளோ சூப்பராக செய்யலாம். பயங்கரமான அரோமா இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணாமல். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மட்டன் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான மசாலா ரெடி பண்ணணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளெண்டரில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து அப்படியே ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி, 4லேருந்து 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். உங்ககிட்ட வந்து ட்ரை காஷ்மீரி இருந்தால் கூட ஒரு 2லேருந்து 3 காஷ்மீரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த இன்னொரு மசாலாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிராக, புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2லேருந்து 3 பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இந்த தயிரோட இந்த மசாலா வந்து நல்லா கம்பைன் ஆகணும். ஸோ 1 to 2 minutes அளவுக்கு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே நல்லா வந்து கம்பைன் ஆகிடும். இப்போ நம்ம கிரேவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டன் பீசஸை வந்து குக்கரில் கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பை சேர்த்துட்டு ஒரு 3 விசில் மட்டும் கொடுத்து அதையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஸோ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயிலே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிளாக் கார்டமம். பிளாக் கார்டமம் சேர்க்கறதுனால நமக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது கூட வந்து 2 கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்துடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வரும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு அரோமா இருக்கும், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த ஆயிலோட இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும்போது உங்களுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் நல்லா மெலிசாக சீச்சிட்டு சேர்த்துக்குங்க. நமக்கு ஆனியனோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் அந்த மட்டன் மசாலா பார்க்க உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரணும்.
வெங்காயம் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆனியன் பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 2 to 3 minutes அளவுக்கு அதை நம்ம குக் பண்ணி எடுக்கணும். அப்போதான் நமக்கு அந்த வெங்காயத்தோடையும் அந்த இஞ்சி பூண்டோட அந்த ரா ஸ்மெல் வந்து நமக்கு போகும். நம்மளோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம சேர்த்த அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ அரை கிலோ அளவுக்கு நான் மட்டன் பீசஸை வந்து பாதி அளவுக்கு நான் குக் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes அளவுக்கு அந்த மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. நம்ம கறியை வந்து வேக வைக்காமலும் இந்த டைம்ல வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் அப்படி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா குக்கிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 45 minutes அளவுக்கு நமக்கு எடுத்துக்கும். இதுவே நீங்க 50% அளவுக்கு குக் பண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா 20 to 25 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம கறியை வேக வைக்காம ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு குக்கிங் டைம் அதிகமாக எடுக்கும்ன்றதுனால தான் நான் வந்து பாதி அளவுக்கு வந்து வேக வச்சு நான் வந்து கறியை சேர்த்துக்கிட்டேன். ஸோ நம்மளோட விருப்பம் தான், எப்படி வேணாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு 7 to 8 minutes அளவுக்கு இதை நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த வெங்காயமும் கறியுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம கறியை வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் நான் சேர்த்திருக்கேன். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிச்ச பிறகு தட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு 20 to 25 minutes அளவுக்கு இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுக்கணும். நம்ம சேர்த்த 1.5 கிளாஸ் தண்ணி வந்து அரை கிளாஸ் அளவுக்கு தெரியணுங்க. இதுவே நீங்க கறியை வேக வைக்காம சேர்த்திருந்தீங்க அப்படின்னா 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்க்கணும். 45 நிமிஷம் குக் பண்ணணும். இதுதான் வந்து டைமிங். ஸோ பார்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ 25 மினிட்ஸ் ஆகட்டும். 25 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து சுண்டி இருக்கு பாருங்க. நம்ம சேர்த்த 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு நமக்கு மாறி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சில இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கறி வந்து ஃபுல்லாகவே வந்து குக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிர் பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். தயிர் பேஸ்ட்டை சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஸோ தயிர் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில், அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு ஃபைனலாக அகைன் லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நம்ம அதை அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மட்டன் கிரேவி வந்து ரெடிங்க. ஸோ ஆஃப்டர் 10 மினிட்ஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரேவியோட கலராக இருக்கட்டும், அதோட கன்சிஸ்டன்சியாக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. ஸோ அவ்வளவுதான், நம்மளோட மட்டன் கிரேவி ரெடி. இது எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே சரி, ரைஸ் ஐட்டம்ஸ்க்குமே சரி, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியும் கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மட்டன் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே மணமணக்க ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா நம்ம சேர்த்த ஸ்பைசஸாக இருக்கட்டும், நம்ம சேர்த்த மசாலாவாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு டேஸ்ட் அண்ட் அரோமா கொடுக்கும். ஸோ மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, bye and thanks for வாட்சிங்.